அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 2/4/2024 பங்குனி 20 செவ்வாய்க்கிழமை, அற்புதமான நாள். நான் ஒரு 3 ஆன்மீக ஆலோசனைகள் சொல்கிறேன். இந்த 3 ஆலோசனையில் ஏதாவது ஒன்று செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும் முருகப்பெருமானின் கருணையால். முதல் குறிப்பு, அன்று வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை முழுமையாக முழு பக்தியோடு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து படியுங்கள். அது எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கும், ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் படியுங்கள். இரண்டாவது ஆலோசனை, உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் சிலை அல்லது வேல் இருந்துச்சுன்னா அதற்கு சந்தன அபிஷேகம் செய்தால் பணவரவு அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் வேலும் இல்லை, முருகப்பெருமான் சிலையும் இல்லைன்னா அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கி கொடுங்க. மூன்றாவதாக, அன்று தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்புகள் தேடி வரும். இந்த 3 சூட்சமத்தில் ஏதாவது ஒரு சூட்சமம் செய்ய முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. இந்த உன்னதமான கலையை 21 நாளில் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே கற்றுக்கொண்டு உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த அல்லது தொழிலாக சேவையாக செய்ய தற்பொழுது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டிலிருந்தபடியே 21 நாளில் இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ளலாம். அதேபோல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய பிரச்சனைகளும் நீங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பூஜை செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.